ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Karniga channel. Karniga சேனலுக்கு எல்லாரையும் வரவேற்கங்க. இப்போ மார்கழி மாதம் தொடங்கிடுச்சுங்க. மார்கழி மாதம் தொடங்கி பத்து நாள் முடிஞ்சிடுச்சுங்க. இன்றைக்கி பதினோராவது நாள் பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. மார்கழி ஒன்றுலேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேங்க. காலையில் ஒரு மூன்றரை போல் எந்திரிச்சிருவேங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் தொடங்கிடுவேங்க. ஃபஸ்ட்டு வந்து நிலவாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டுருவேங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு அகல் விளக்கு வந்து நிலவாசல் முன்னாடி ஏற்றிடுவேங்க. ஏற்றி முடித்தா அதுக்கப்புறம் தான் பூஜை அறையை ஓப்பன் பண்ணுவேன். பூஜை அறையை ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுருந்த பழைய பூவெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிடுவேங்க. அதுக்கப்புறம் புது பூவெல்லாம் மாற்றிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கை போட்டு முடிச்சிடுவேங்க. இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து இருபத்தி ஒரு நாள் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கேங்க. அதே மாதிரி என்கிட்ட வந்து வராகி அம்மனும் முருகர் வேலும் வச்சுருக்கேங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இதே மாதிரி இருபத்தி ஒரு நாள் கண்டினியூஸாக அபிஷேகம் பண்ணி விளக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கேங்க. என் வேண்டுதல் நிறைவேறணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேங்க. நிறைவேற்றுனா உங்ககிட்ட உண்மையாகவே ஷேர் பண்ணுறேன். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதுக்கு ஒரு அஞ்சு அகல் விளக்கு எடுத்துக்கலாங்க. அதை ஒரு தட்டில் வச்சு வே நெய்யோ இல்லை எண்ணெயோ ஊற்றி வந்து விளக்கேற்றிக்கலாம். நான் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றி தாங்க விளக்கேற்றிருக்கேன். அந்த அஞ்சு விளக்குக்கும் பூ அலங்காரம் ஏதோ பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்குக்கும் வந்து பத்தியெல்லாம் காட்டி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் வந்து பூஜை அறையில் இருக்க விளக்கவே ஏற்றுவேன். பூஜை அறையில் இருக்க விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வராகி அம்மனுக்கும் முருகருக்கும் வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி அபிஷேகம் பண்ணுவேங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து மஞ்சளில் தாங்க அபிஷேகம் பண்ணியிருக்கேன். மஞ்சளில் வந்து பன்னீர் ஊற்றி ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இந்த மாதிரி சந்தனம் எல்லாம் மொத்தம் அஞ்சு பொருள் கலந்து தாங்க அபிஷேகம் பண்ணுவேன். ஒவ்வொரு நாள் பால், தயிர் என்ன கிடைக்குதோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணிக்குவேங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள நல்லா சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு பூஜை அறையில் அவங்க அவங்க இடத்துல அமர்த்திடுவேங்க. அவங்கள வச்சுட்டு பூக்கள் அலங்காரம்லாம் செஞ்சுருவேன். பூ அலங்காரம்லாம் செஞ்சுட்டு வராகி அம்மனுக்கும் முருகருக்கு எல்லாருக்கும் போற்றிகள்லாம் சொல்லி முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச மந்திரம்லாம் சொல்லி படிப்பேங்க. அதுக்கப்புறம் மார்கழி மாதம் தொடங்கிருச்சு அப்படிங்கிறனால வந்து திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பல்லாண்டு இந்த மாதிரி பாடல்கள்லாம் படிப்பேங்க. இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் போடுறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் போட்டதில்லை. நான் வந்து சீக்கிரமாகவே ஃபஸ்ட்டு எப்போ எந்திரிப்பேன்னா அந்த ஃபெஸ்டிவல் டைமில் தாங்க சீக்கிரமாக எந்திரிச்சு பூஜை வேலையெல்லாம் தொடங்கியிருக்கேன். இந்த மாதிரி மூன்றைக்கெலாம் எந்திரிச்சு விளக்கு போடணும் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு போட்டதில்லைங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போதே வந்து சீக்கிரம் எந்திரிக்கணுமே சீக்கிரம் எந்திரிக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் வந்து நம்ம போடணும் அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு வேண்டுதல் வச்சோம்னா கன்ஃபார்ம் உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து முழிப்பாயிருதுங்க. எப்படின்னே தெரியல. இந்த விளக்கு போட ஆரம்பித்து பத்து நாள் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பதினாறாவது நாள் பூஜை வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த விளக்கு போடும்போது எப்படி சொல்கிறது, சொல்ல வார்த்தையே இல்லைங்க. நம்ம சீக்கிரமாகவே எந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு அந்த பூஜை வேலையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி எனர்ஜியாக இருக்குது. எப்படி சொல்கிறது, நம்ம எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி உட்காரும்போது அப்படியே மனசுக்கு ரொம்ப அமைதியாக அப்படியே இருக்குங்க. அப்புறம் என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியெல்லாம் சாமிக்கு வச்சு படைச்சிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிருவேங்க. இவங்க வராகி அம்மனை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் எங்கள் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாங்க வந்தேங்க. அன்னையிலிருந்து நான் வந்து அவங்களுக்கு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிற மொதல் அன் அந்த நாளைக்கு மொதல் நாள் தாங்க இவங்களை வாங்கினேன். அன்னைக்கு அம்மாவை அழைச்சிட்டு வந்து அன்னையிலேருந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அன்னையிலேருந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இவங்களை வச்சு கும்பிட்ருக்கேங்க. அவங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் எப்போ அபிஷேகம் பண்ணிடுவேன். இந்த இருபத்தி ஒரு நாள் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தாங்க கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கேன் முருகருக்கும் வராகி அம்மனுக்கும். இவங்க வந்து எங்கள் வீட்டில் பானகம் குடிக்கிறாங்க, நீங்களே பாருங்கள். இவங்களுக்கு ஒவ்வொரு வாட்டி தண்ணி, பானகம், பால் இந்த மாதிரி குடிக்கும்போது நான் மனசில் ஒன்று நினச்சிட்டு தாங்க குடிப்பேன். அதே மாதிரி அவங்க குடிச்சிட்டாங்கன்னா அது நடந்துரும் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்குங்க எனக்கு. இந்த மாதிரி தாங்க நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Karniga channel like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.